ஸ்டோரி புக்ஸ் மேக்ஸிமம் வந்துட்டு ஏதோ ஒரு தீமோ சம்திங் ஏதாவது கவர் பண்ணி தான் இருக்கும். எக்ஸாம்பிள் எடுத்துட்டோம் அப்படின்னா ஒரு லவ் ஸ்டோரியோ இல்லை ரிலேஷன்ஷிப் சம்மந்தமான ஒரு இதுவோ இல்லை ஃபேமிலி பாண்டிங், இன்னும் சொல்ல போனால் அப்படின்னா த்ரில்லர், இன்வெஸ்டிகேட்டிவ் இந்த மாதிரி ஒரு டைப்பில் போயிட்டுருக்கும். ஆனால் இந்த புக் என்ன அப்படின்னா இது எல்லாத்தையும் சேர்த்து வச்ச மாதிரி ஒரு புக் அப்படின்னா இந்த புக்கை சொல்லலாம். அது இந்த மாதிரி ஜேர்னல்ஸ் மட்டும் இல்லாமல் இதோட சேர்த்த மாதிரி நம்ம சுதந்திர போராட்டத்துக்கு முதல் முதல்ல தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைஞ்ச ஒரு கதையையும் தான் இந்த கருவா எடுத்திருக்காரு நம்ம இதோட ஆசிரியராக இருக்க இந்திரா சௌந்தர்ராஜன். இந்த புக்கில் எல்லாம் இருக்குன்னு சொன்னல, அப்படி என்னதான் இருக்குன்னு தானே கேட்குறீங்க. லவ் வேணுமா லவ் இருக்குது, உங்களுக்கு இன்வெஸ்டிகேட்டிவ் த்ரில்லர் வேணுமா அதுவும் இருக்குது, ஒரு ட்ரெஷர் ஹண்டிங் வேணுமா அதுவும் இருக்குது, ஒரு நீங்கள் வந்து சுதந்திர போராட்டத்துக்கு அந்த டைமில் ட்ராவல் பண்ணணுமா அதுவும் இருக்குது. இது எல்லாமே சேர்ந்த ஒரு புக்காக தான் வந்துட்டு இந்த புக் அமைஞ்சிருக்கு. நான் ஆனந்தவேல், Thoughts On Book சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம கூட தன்னோட பல பரிணாமங்களை ஷேர் பண்ண வந்த புக்கு தான் வந்துட்டு ஐந்து வழி மூன்று வாசல் அப்படின்ற புக். இதனோட ஆசிரியர் வந்துட்டு இந்திரா சௌந்தர்ராஜன். இவருக்கு ஒரு அறிமுகம் தேவையில்லை. இவரோட இன்னும் சில புக்ஸை நம்ம வந்துட்டு இந்த சேனல் ரிவ்யூ பண்ணிருக்கோம். அதுக்கான கார்டை நான் மேலே கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இந்த புக்கை ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வந்துட்டு சம்திங் ஏதோ வந்துட்டு ஒரு 1755 நடக்கிற கதை மாதிரி தான் இருக்கும். ஒரு லவ் ஸ்டோரி மாதிரி தான் ஸ்டார்ட் ஆகும். போது நான் இது வந்து ஒரு லவ் ஸ்டோரி அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் வந்துட்டு இன்னொரு கதையாக வந்துட்டு இப்போ கரண்ட்டாக 1990ல் நடக்கிற மாதிரி ஒரு கதையாகவும் இருக்குது. ஆமாம், இதில் வந்து அன்று இன்று அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு கதை வந்துட்டு ஒவ்வொரு சாப்டர்லையும் கூட ட்ராவல் ஆகிட்டு இருக்குது. கிட்டத்தட்ட வந்துட்டு ரெண்டு ஸ்டோரியை சைமல்டேனியஸாக ஒரே டைமில் படிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் ரெண்டு ஸ்டோரிக்கும் வந்துட்டு ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் எல்லாமே வந்துட்டு ஒவ்வொரு கதை முடிவுலையும், அதாவது அன்று இன்று ரெண்டுலேயுமே ட்விஸ்ட்டோடு வந்துட்டு இந்த கதை கொண்டு போயிருக்கார் இந்திரா சௌந்தர்ராஜன். ஏன் அப்படின்னா வந்துட்டு இது எழுதப்பட்டது எதுக்கு அப்படின்னா வந்துட்டு புத்தகத்தில் வந்துட்டு வார வாரம் தொடராத அதை எழுதியிருக்காங்க அன்று இன்று அப்படின்னு சொல்லிட்டு. வார வாரம் எழுதினப்பவே வந்துட்டு அந்த கதையை ஞாபகம் வச்சுக்க நம்ம வாசகர்களுக்கு எவ்வளவு வந்துட்டு இனிமையாக இருந்திருக்கும் அப்படின்றத இந்த புக்கை நீங்கள் ரீட் பண்ணும்போது தெரியும். ஏன் அப்படின்னா ஒவ்வொரு பார்ட்டு முடியும் போதும் வந்துட்டு சம்திங் ஏதோ ஒன்று இது இங்கே நடந்து முடிஞ்சிருந்தா, சம்திங் ஏதாவது வந்துட்டு இப்படி ஆயிருந்தா அப்படின்ற மாதிரி சம்திங் வந்துட்டு நிப்பாட்டி நிப்பாட்டி தான் வந்துட்டு இந்த கதையை வந்து சுவாரஸ்யமாக கொண்டு போயிருக்காரு. வாங்க, அப்படி என்னதான் வந்துட்டு இந்த 5 வழி 3 வாசலில் வச்சிருக்காரு அப்படின்றத பார்க்கலாம். இந்த கதையோட டாப்பிக்கே வந்து 5 வழி 3 வாசல்னும் போது சம்திங் ஏதோ ஒரு இன்வெஸ்டிகேட்டிவ் அப்படின்ற மாதிரி நினைக்கலாம். அதுவுமே இருக்குது. ஒரு ட்ரெஷர் ஹண்டுக்கான ஒரு வேட்டையும் வந்துட்டு இந்த கதையோட இன்று கதையில் நடக்குது. அன்று கதையில் என்ன மாதிரி நடக்குது அப்படின்னா வந்துட்டு ராஜேந்திரன் மீனாட்சி இவங்களோட காதல் கதை தான் வந்துட்டு அன்று நடக்குது. நம்ம இதில் வந்துட்டு நம்மளோட சுதந்திர போராட்ட வீரர் இருக்க புலித்தேவரையும் வந்துட்டு துணைக்கு அழைச்சிருக்காரு ஆசிரியர். எப்படி அப்படின்னா வந்து 1755 வந்துட்டு வெள்ளைக்காரங்க வந்துட்டு இந்தியா மேலே படையெடுக்கிறாங்க. வந்துட்டு இங்கே இருக்க லோக்கலில் இருக்க யூசுப் கான் அப்படின்றவங்க தலைமையில் வந்துட்டு இங்கே இருக்க பாளையங்கள் எல்லாத்தையுமே பிடிக்கணும் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணி இங்கே சவுத்துக்கு வந்துட்டு நிறையா பாளையங்களையும் பிடிக்கவும் செய்கிறாங்க. இந்த பூலித்தேவர் அவர் கைவசம் இருக்க பாளையங்கள் மட்டும் வந்துட்டு எதுக்குமே நாங்கள் வரி கட்ட மாட்டோம் அப்படின்றத வந்து வீறு கொண்டு இருக்குது. இவங்களையும் வந்துட்டு நம்ம சிறைப்பிடிக்கலாம் அப்படின்றதான் வந்துட்டு அவங்க நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இந்த பயணங்கள் ஊடாதான் வந்துட்டு இந்த காதல் பயணமும் நடந்துக்கிட்டு இருக்கு மீனாட்சிக்கும் ராஜேந்திரனுக்கும். மீனாட்சி யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா வந்து பண்பொழியூர் அப்படின்ற பாளையத்தோட அதிபதியோட மகள் தான் வந்துட்டு இந்த மீனாட்சி. இவரோட அப்பா வந்து அம்பலத்தேவர். இவர் வந்துட்டு பூலித்தேவருக்கு கீழே கட்டுப்பட்ட ஒரு பாளையத்தை நடத்திக்கிட்டு இருக்கார். இந்த ராஜேந்திரன் யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா ஒரு சாதாரண ஒரு வீரர். அதாவது அம்பலத்தேவருக்கு வந்துட்டு மெய்காப்பாளராக வந்துட்டு பணியாற்றிக்கிட்டு இருக்காங்க. பூலித்தேவர் வந்துட்டு நெற்கட்டும் செவல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாளையத்தை வந்து ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மிகப்பெரிய ஒரு மறவர் கூட்டத்தை வந்துட்டு அவர் கீழே வந்து ஆளுகை கீழே வச்சிருக்காரு. எந்த ஒரு போர் வந்தாலும் அவரோட சிறப்பான ஒரு இதனால் வெற்றி பெற்றிருக்கோம். நமக்கும் நிறையா தெரிஞ்சுக்கும். சுதந்திர போராட்டத்தில் நம்மளோட வீரபாண்டிய கட்டபொம்மன், வேலுநாச்சியார் அவங்களுக்கெல்லாம் முன்னாடி நமக்கு வந்துட்டு சுதந்திரத்துக்கு தமிழனை வந்துட்டு உந்து தள்ளின ஒரு சக்தி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அது புலித்தேவர் 1755லேயே. அப்போ வந்துட்டு இந்த கதை நடந்துகிட்டு இருக்கு. அப்போ வந்துட்டு என்ன ஆகுது அப்படின்னா இந்த மாதிரி படையெடுப்புக்கெல்லாம் முன்னாடி வந்துட்டு மீனாட்சிக்கும் ராஜேந்திரனுக்கும் காதல் வந்துட்டு ஃபார்ம் ஆகுது. அது எப்படி அப்படின்னா வந்துட்டு மீனாட்சி வந்துட்டு ஒரு தடவை வந்துட்டு நம்ம இப்போ குற்றாலம் இருக்குல்ல, அங்கே வந்துட்டு ஒரு மண்டபத்தில் நாட்டியம் ஆடுறாங்க. அந்த இதில் வந்துட்டு மெய்க்காவலராக வந்துட்டு ராஜேந்திரன் இருக்கான். அப்படியே வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ரெண்டு பேரும் பார்க்க பார்க்க வந்துட்டு ஒரு காதல் வந்துட்டு அவங்களுக்குள்ளே பரவ ஆரம்பிக்குது. இந்த காதல் வந்துட்டு அவங்கள வந்துட்டு கடைசியில் கொண்டு போய் சேர்த்துச்சா அப்படின்றதான் அன்றோட கதை. இப்போ இன்று பகுதிக்கு வருவோம். இன்று பகுதிக்கு வந்தோம் அப்படின்னா 1991 ப்ரொஃபஸர் ராம்நாத் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து ஆர்கியாலஜி சம்மந்தமாக ஆராய்ச்சி பண்ணுற ஒரு ஆசிரியர். அவருக்கு வந்துட்டு பாஸ்கரன், ஜெயந்தி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் இருக்காங்க. மூத்த பொண்ணு வந்துட்டு மூத்தவங்க வந்துட்டு யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா ஜெயந்தி. இவர் வந்துட்டு ஏதோ ஒன்று வேண்டா வெறுப்பாக வந்துட்டு அந்த ப்ரொஃபஸர் வேலையை விட்டுட்டு இங்கே திருநெல்வேலி பக்கத்தில் நம்ம குற்றாலம் பக்கத்தில் ஒரு வீடை வந்துட்டு விலைக்கு வாங்கி அங்கே நம்ம கடைசி காலத்தில் கழிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வராரு. அந்த இதை வந்துட்டு ஒரு பேய் பங்களா அப்படின்ற மாதிரி அவங்க வந்துட்டு அங்கே இருக்கவங்க எல்லாருமே டிஃபைன் பண்ணுறாங்க. ஏன் அப்படின்னா அது வந்து ரொம்ப நாளாக பூட்டி கிடக்கு, யாருமே வாங்காமல் இருக்காங்க. இவர் வந்து அந்த இடத்த வாங்கி ஒரு கொத்தனாரை வச்சு அந்த இடத்த வந்து ரிப்பேர் பண்ணும்போது தான் தெரியுது. ஒரு இடத்த தோன்றுறாங்க. அங்கே பார்த்தோம் அப்படின்னா ஒரு தாலி கிடைக்குது. அந்த தாலியை திறந்து பார்க்குறாங்க. அப்படின்னு பார்க்கும்போது ஒரு கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு 300 வருஷமாக பாடம் பண்ண ஒரு மனுஷனோட சிலை இருக்குது. அதுவும் வந்துட்டு தமிழரோட சிலையில் ஜம்னாலால் அப்படின்னு சொல்ல போகிற வடநாட்டுக்காரனோட சிலை. வடநாட்டுக்காரனோட சிலை இப்போ வடநாட்டுக்காரனோட உடம்பு எப்படி இன்னும் வந்துட்டு அழுகாமல் அந்த மம்மியெல்லாம் மம்மிஃபை பண்ணி வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு பாட் கூட அவர் வந்துட்டு இருக்கார். எந்த இதுவும் அழுகாமல் ஏதோ ஒன்று அதை அந்த பாட்டை திறக்கும் போதே வந்துட்டு மூலிகை வாசனையோட அவரோட இது வந்து வரவும் ராமநாத்துக்கு வந்துட்டு இது ஏதோ பொறி தெரியுது, என்னமோ இது வந்துட்டு ஏதோ மிகப்பெரிய ஒரு ஆர்கியாலஜியை கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்துட்டு இதை வந்து இன்னும் ஆராய்ச்சி பண்ணலாம் அப்படின்னு நினைக்கும் போது தான் அவருக்கு ஒரு கதை வந்துட்டு தென்படுது. என்ன அப்படின்னா வந்துட்டு இந்த ஜம்னாலால் வந்துட்டு ஒரு மிகப்பெரிய வியாபாரி. அவர் வந்துட்டு மிகப்பெரிய ஒரு வைர புதையலை இந்த பொதிகை மலையில் எங்கேயோ ஒரு இடத்துல ஒளிச்சு வச்சிருக்கார் அப்படின்ற மாதிரி ஒரு காலங்காலமாக சொல்லப்பட்டுக்கிட்டு இருக்க ஒரு கதை தெரியுது அவருக்கு. அவர் வந்து அதை ஆராய்ச்சி பண்ணும்போது என்ன ஆகும்னா, ஆமாம் இந்த மாதிரி ஒரு கதை உண்மையிலே இருக்குது, இது எங்கேயோ வந்துட்டு இருக்குது அப்படின்னு அவருக்கும் தெரியும் போது தான் வந்து இங்கே ஒரு ட்ரெஷர் ஹண்ட் வந்து இந்த இன்றில் வந்துட்டு நடந்துகிட்டு. இப்போ இன்றை விட்டு அன்று போய் பார்க்குறோம் அப்படின்னா வந்துட்டு என்ன ஆகுது அப்படின்னா, இந்த ராஜேந்திரன் மீனாட்சி வந்துட்டு காதலிக்கிறது வந்துட்டு அவங்க அப்பாவுக்கு வந்துட்டு யார் சார் புருஷர் ஏதோ தெரியுது. அப்போ தான் என்ன பண்ணுறான் அப்படின்னா, அந்த நேரம் வந்துட்டு காடுகளை கொள்ளையடிக்கக்கூடிய ஒரு ஆளாக இருக்கான் காடகராயன் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த காடகராயன் பேரை கேட்டாலே அன்று இருக்க மக்கள் எல்லோருமே வந்துட்டு மிகப்பெரிய பயம் கொள்ளக்கூடிய ஒரு ஆள். அவன் வந்துட்டு கொலை கொள்ளை எல்லாத்தையும் வந்துட்டு சர்வசாதாரணமாக செய்கிறான். அவன் வந்துட்டு என்ன சொல்கிறான் அப்படின்னா, அந்த மீனாட்சியை நான் தான் கல்யாணம் பண்ணுவேன், இந்த பாளையப்பட்டு எனக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது இந்த ராஜேந்திரன் அவனை தடுத்து அவனோட கண்ணை வந்துட்டு குருடாக்கி இந்த கடத்திட்டு போன மீனாட்சியை திரும்ப மீட்டு கொண்டு வந்து இந்த பாளையத்தில் வந்து சேர்க்குறான். அப்போவே வந்துட்டு அம்பலத்தேவருக்கு அவன் மேலே வந்துட்டு ராஜேந்திரன் மேலே வந்துட்டு ஒரு நல்ல அபிப்பிராயம் ஏற்படும். இந்த ஹீரோன்னு இருந்தால் அப்படின்னா இவனுக்கு ஒரு வில்லன் இருப்பான்ல, அதே மாதிரி தான் வந்துட்டு இவனுக்கு வில்லனாக வந்துட்டு நம்ம அம்பலத்தேவரோட தளபதியாக இருக்க வஜ்ரநாராயணன் அப்படின்றவர் தான் வந்துட்டு இந்த மாதிரி வந்துட்டு ஒரு சாதாரண வீரன் வந்து இவ்வளோ தூரம் வளர்ந்துட்டு வர்றது அவனுக்கு பிடிக்கும். ஏன் அப்படின்னா தளபதியாக நான் இருக்கேன், என்னை விட்டுட்டு இந்த மாதிரி ஒரு சாதாரண வீரனை பாராட்டவும் அவனுக்கு வந்து உள்ளே இருந்து எரிய ஆரம்பிக்குது. இந்த எரியிறது எங்கே கொண்டு போய் விடுது அப்படின்னா, இந்த நெற்கட்டும் சேவல் அப்புறமேட்டு வந்துட்டு இந்த பாளையத்துக்கே துரோகம் பண்ணுற லெவலுக்கு வந்துட்டு இந்த வஜ்ரநாராயணனுக்கு கொண்டு போய் விடுது. அதுக்கான மிகப்பெரிய பரிசும் அவனுக்கு இந்த கதையில் கிடைக்குது. இந்த கதையை நீங்கள் படிக்கும்போது அதுவும் தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி இந்த கதை அன்றில் போய்கிட்டு இருக்கும்போது தான் வந்துட்டு ஜம்னாலால் அங்கே இன்ட்ரடியூஸ் ஆகிறார். எப்படி அப்படின்னா வந்துட்டு இந்த அம்பலத்தேவருக்கு மிகப்பெரிய ஒரு நெருங்கிய நண்பராக இருக்கார். இந்த ஜம்னாலால் எப்படி அப்படின்னா வந்துட்டு அவர் வந்துட்டு வியாபாரம் மட்டும் பண்ணுற மாதிரி இல்லாமல் அவருக்கு வந்துட்டு வைத்தியம், மூலிகைகள் பற்றி வந்து நிறையா தெரியும். எந்த ஒரு மிகப்பெரிய ஒரு நோயாக இருந்தாலும் தன்னோட கண்ணு மேலே வந்துட்டு அந்த ஒரு மூலிகையை வச்சு நம்ம அவரால் வந்துட்டு சரி பண்ணக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு விஞ்ஞானியாக கூட அவரை சொல்லலாம். அந்த அப்படி தான் வந்து இந்த புக்கில் அவரோட பற்றி டெஃபினேஷன் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வன்மக்கலைகள் அப்படின்றதும் வந்துட்டு அவருக்கு தெரியுது. சின்னதாக வந்துட்டு ஒரு நோக்கு வர்மம் இந்த மாதிரி இல்லாமல் தொடு வர்மம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதை வந்துட்டு இதில் இன்ட்ரடியூஸ் பண்ணோம். ஒருத்தர் தொட்டாலே வந்துட்டு அவங்கள வந்துட்டு சாய்க்கக்கூடிய அளவுக்கு ஒரு திறமை வந்துட்டு ஜம்னாலாலுக்கு இருக்குது.
இந்த ஜம்னாலால் வந்துட்டு அந்த அம்பலத்தேவர் ஒரு தடவை பார்க்க வராரு. அந்த பார்க்க வரும்போது இவரை வந்து பத்திரமா கூட்டிகிட்டு வர பொறுப்பு வந்து ராஜேந்திரன் ஒப்படைக்கிறான். ராஜேந்திரன் வந்துட்டு அப்போ வந்துட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு காரியத்தை வந்துட்டு இந்த அம்பலத்தேவர் தெரியாமல் சரி என்ன அப்படின்னா வந்துட்டு இந்த வெள்ளைக்காரங்க வந்துட்டு அந்த நேரம் வந்து படையெடுத்து வராங்க. இவங்களோட படை வலிமை எதுவுமே வந்துட்டு இவங்களுக்கு தெரியாமல் இருக்கனால அவங்களை எப்படி எதிர்க்கலாம் அப்படின்னு தெரியாமல் புலித்தேவர் வந்துட்டு நிறையா பேரை அனுப்பி உளவு தகவல் சேகரிக்க அனுப்புகிறார். இது நமக்கு வந்துட்டு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு, நம்ம வந்துட்டு இதை தெரிவித்தோம் அப்படின்னா நம்மளோட பாளையத்துக்கு மிகப்பெரிய இதுன்னு சொல்லிட்டு நம்மளோட ராஜேந்திரன் அதை போய் தெரிஞ்சுக்கிட்டு வரும்போது தான் வந்துட்டு அங்கேருந்து தெரிஞ்சுட்டு வரும்போது இவனை துரத்துறாங்க. அந்த நேரம் வந்துட்டு ஜம்னாலால் இவனை காப்பாற்றுறார். திரும்ப வந்து இந்த பாளையத்தில் வந்துட்டு இந்த ஜம்னாலால் வந்துட்டு இந்த ராஜேந்திரனுக்கு நல்ல பேர் எல்லாம் கிடைக்கிது. இந்த மாதிரி நேரத்தில் வந்து வெள்ளைக்காரங்களோட இது வந்துட்டு என்ன செய்கிறாங்க அப்படின்னா இந்த பாளையத்தை நம்ம பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முழு மூச்சில் இந்த இதை வராங்க. அது புலித்தேவருக்கு வந்துட்டு இந்த மொத்த பாளையத்துலேருந்து ஒவ்வொரு குறிப்பிட்ட பேர் வந்துட்டு எனக்கு வந்துட்டு அனுப்பி வைங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓலை வருது. இங்கேருந்து வஜ்ர நாராயணன் தலைமையில் ஒரு படையை அனுப்பி வைக்கிறாரு. இப்போ திரும்பவும் வந்துட்டு என்ன ஆகுது அப்படின்னா இந்த மீனாட்சிக்கும் ராஜேந்திரனுக்கும் நடக்கிற காதல் வந்துட்டு அவங்க அப்பாவுக்கு தெரியுது. இந்த காதல் வந்துட்டு எப்படி இருக்கும் அப்படின்னா வந்துட்டு மீனாட்சி வந்துட்டு மிகப்பெரிய ஒரு போல்டான லேடியாக தான் காமிச்சிருவா. எந்த இதுக்கும் கவலைப்படாமல் எதாக இருந்தாலும் சரிக்கு சமமாக வந்துட்டு பேசக்கூடிய ஒரு ஆள். அதுவும் ராஜேந்திரனாக இருந்தாலும் சரி அவங்க அப்பாவாக இருந்தாலும் அவங்க அப்பாவுக்கு தெரிஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த மாதிரி இந்த போரில் ஜெயிச்சுட்டு வரட்டும், உங்கள் காதல் கல்யாணம் உங்கள் கல்யாணத்தை நானே நடத்தி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லவும் இது வந்துட்டு ராஜேந்திரனுக்கும் வந்து சொல்லி இந்த போரை நம்ம ஜெயிச்சு இது பண்ணுவோம் அப்படின்னு சொல்லுவோம். திரும்பவும் வந்துட்டு இந்த உளவு பார்க்க வந்துட்டு நம்ம திரும்ப வந்துட்டு ராஜேந்திரன் ஏன் அப்படின்னா வந்துட்டு வெள்ளைக்காரங்க கிட்ட இது வரைக்கும் நம்ம தென் தமிழகமே இல்லை தமிழகமே பார்த்துறாத ஒரு இது ஒரு பயங்கரமான ஆயுதம் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தோன்னா துப்பாக்கியும் பீரங்கியும் மட்டும்தான். துப்பாக்கியை வந்துட்டு தான் வச்சுட்டு இவங்க இருக்க எல்லாரையும் வந்துட்டு மிரட்டி பணியை வச்சுருந்துருக்கான் நம்மளோட வெள்ளைக்கார துறைகள். அதுக்கு வந்துட்டு ஆற்காடு நவாப் அப்படின்ற ஆற்காடு நவாப் வந்துட்டு இவங்க கூட துணை இருக்காங்க. அப்படின்னும் போது இந்த இதை வந்துட்டு முறியடிக்கணும் அப்படின்னா அவங்களோட பீரங்கி இதெல்லாம் வந்துட்டு நம்ம சேதப்படுத்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜேந்திரன் அங்கே போய் அதை ட்ரை பண்ணுறாரு. கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட அளவு அதை வந்து ஜெயிச்சுட்டு வந்துடுறாரு. அந்த நேரம் தான் வந்துட்டு இவருக்கு நம்மளோட வில்லனா இருக்க காடகராயன் என்ன பண்ணுறான் அப்படின்னா இந்த மாதிரி திரும்ப வரும்போது இவனை வந்துட்டு கொல்றதுக்கு ட்ரை பண்ணுறான். அப்படி கொல்றதுக்கு ட்ரை பண்ணும்போது வந்து ஜம்னாலால் வந்துட்டு இவனை வந்துட்டு காப்பாற்றுறாரு. இந்த ஜம்னாலால் வரும்போது என்ன சொல்லிட்டு வந்துடுறாரு அப்படின்னா வந்துட்டு இந்த மீனாட்சியோட ஜாதகத்தில் சம்திங் ஏதோ பிரச்சனை இருக்குது, இவன் வந்துட்டு இந்த இதில் வந்து இவனும் இவங்களும் பார்க்கக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு இதை சொல்கிறான். இது எப்போ நடக்குது அப்படின்னா இந்த போரெல்லாம் முடிஞ்சு வெற்றி கொண்டாட்டத்தில் வந்துட்டு நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்ற போது நடக்கிற போது தான் வந்துட்டு இந்த மாதிரி நடக்குது. இதில் இருக்க நிறையா இதை வந்துட்டு இந்த போர் இதெல்லாம் வந்துட்டு நான் இதில் சொல்லலை. இதெல்லாம் நீங்கள் படித்து பார்த்தீங்க அப்படின்னா எப்படி இதை பண்ணாங்க அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா நான் முக்கியமான பார்ட்டை மட்டும் நான் சொல்கிறேன். இந்த மாதிரி வரும்போது இந்த மாதிரி வந்துட்டு தெரியவும் இந்த ஜம்னாலால் வந்துட்டு இவனை ஊருக்குள்ளே வர விடாமல் இவனை வந்து கூட்டிகிட்டு போயிடலாம் அப்படின்னு கூட்டிகிட்டு போகும்போது காடகராயனுக்கும் இவனுக்கும் ஒரு சண்டை நடக்குது. இதில் என்ன ஆகுது அப்படின்னா காடகராயன் வந்துட்டு இவனை கொன்னுட்டான் அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வந்துட்டு பரவுது. இந்த மீனாட்சி இவனை தேடி அங்கே போகிறாங்க, காட்டுக்குள்ளே போயிடுறாங்க. இந்த கதையை இதோட நிப்பாட்டிடும். மிச்ச கதை என்னன்றதை நீங்கள் இதை படித்து தெரிஞ்சுக்கலாம். அப்படியே நம்ம இன்றுக்கு வருவோம்.
இன்று என்ன ஆகுது அப்படின்னா, இந்த ப்ரொஃபஸர் வந்து இதை பார்த்ததுக்கப்புறம் வந்துட்டு இந்த ப்ரொஃபஸரை வந்துட்டு துரத்துற ஒரு வில்லன் இருக்காங்க. யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த மலையில் வந்துட்டு இந்த சந்தன மரம் இதெல்லாம் வெட்டி கடத்துகிற ஒரு ஆள். அவங்களுக்கும் வந்து இந்த அரசல் புரசல் அந்த கதையெல்லாம் தெரிஞ்சிருக்கு, இந்த மாதிரி வைரம் இருக்குது அப்படின்னு. இதை வந்து ப்ரொஃபஸர் வந்து கண்டுபிடிக்கவும் இதுக்கு வந்துட்டு ஒரு சில க்ளூஸ் எல்லாம் வந்துட்டு விட்டு வச்சுருக்காங்க. அது யார் அப்படின்னு பார்க்கும்போது இந்த கதையோட முக்கியமாக இருக்க ரெண்டு கேரக்டர் தான் அந்த க்ளூவெல்லாம் விட்டு வச்சுருக்காங்க. அது எதுக்கு அந்த க்ளூவெல்லாம் விட்டு வச்சுருக்காங்க அப்படின்றத இந்த கதை வந்துட்டு சொல்லுது. அது என்ன பொக்கிஷம், அது வைர பொக்கிஷமா இல்லை வேற பொக்கிஷமா அப்படின்றது இந்த கதை படிக்கும்போது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த க்ளூ வந்துட்டு 2-3 இடத்துல அவங்கள கொண்டு போய் விடுது. இது வந்துட்டு யாருக்கு வந்து ஜெயந்திக்கு ஆபத்தாகுது. இதில் என்ன ஆகுது அப்படின்னா, இந்த ப்ரொஃபஸர் வந்துட்டு தேடி போகும்போது இந்த ப்ரொஃபஸரே வந்துட்டு ஒரு புதக்குழியில் விழுந்துட்டு செத்து போகிற மாதிரி ஒரு நிலை வருது. அவர் செத்துட்டாரா இல்லையா அப்படின்றது ஒரு பக்கமாக கதை இருந்தாலும் இந்த ஜெயந்தி வந்துட்டு அதை வந்துட்டு எப்படி கண்டுபிடிக்கிறாங்க, கலாதரன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபாரஸ்ட் ரேஞ்சர் வந்துட்டு இவங்களுக்கு உதவுறாங்க. அந்த கலாதரன் யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த ப்ரொஃபஸர் ராம்நாத்தோட ஸ்டூடெண்ட்டாக வந்துட்டு இன்ட்ரோடியூஸ் ஆகிறார். அவர் வந்துட்டு இந்த கதையில் வந்துட்டு இவங்களுக்கு வந்துட்டு இவங்க இந்த ஜெயந்தியோட காதலனா வந்து இங்கே இன்ட்ரடியூஸ் ஆகிறாங்க. அங்கே 2 பேர், இங்கே ஒரு காதல் கதை. இவங்க காதல் கதை எப்படி போகும் அப்படின்னா, ஒரு ட்ரெஷரண்ட்டை நோக்கி போகும்போது ஒரு காதல் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி போய்கிட்டே இருக்கும். இந்த இதுலேயே வந்துட்டு இவங்களுக்கு நிறையா வில்லன்கள் எல்லோருமே இருக்காங்க. இந்த வில்லன்கள் எப்படிப்பட்டவங்க அப்படின்னா வந்துட்டு எல்லாத்தையும் கொல்லக்கூடியவங்க, இந்த மலைவாழ் மக்களை வந்து தன் கைவசம் வச்சிருக்கக்கூடிய ஒரு ஆட்கள். இந்த புதிருக்கான விடை, இந்த புதிருக்கு விடையை கண்டுபிடிச்சி இந்த ஜெயந்தி, கலாதரன், அப்புறமேட்டு இந்த பாஸ்கரன் எப்படி போனாங்க, அவங்க அந்த ப்ரொஃபஸரப்பா எப்படி வந்துட்டு ராம்நாத் இறந்தாரா, என்ன கண்டுபிடிச்சாங்க, இது வந்துட்டு இந்த தமிழ் சமூகத்தை எந்த இடத்துல கொண்டு போச்சு, அன்று அவங்க எதை வந்து மறைச்சி வச்சதை இன்று அவங்க என்ன கண்டுபிடிச்சாங்க, இது ரெண்டுக்குமான கதை. அது போக வந்துட்டு 1755 பூலித்தேவன் தலைமையில் ஒரு மிகப்பெரிய போரை வென்ற கதை. ஆமாம், கண்டிப்பாக அதை ஜெயிச்சிட்டாங்க. இந்த ஜெயிச்சதுக்கான ஒரு இதுவும் வந்துட்டு இந்த இதில் இருக்குது. அந்த இதை வந்துட்டு இது என்ன பண்ணால் ஒரு சுதந்திர கதையாகவும் இதை கொண்டு போயிருப்பார். இதில் நிறையா கதையை வந்துட்டு கொண்டு போனாலும் இதில் காதல் கதை தான் வந்து மிக பிரதானமாக இருக்குது. அதுக்கு அடுத்ததாக வரும்போது ட்ரெஷர் கதை. இன்று அந்த கதையில் என்ன நடந்துச்சு, இவங்க என்ன கண்டுபிடிச்சாங்க அப்படின்றதான் இந்த கதையோட மிகப்பெரிய கிளைமேக்ஸ். இதில் வந்துட்டு இந்த டைட்டிலை பற்றி நான் சொல்லியே ஆகணும். இந்த 5 வழி 3 வாசல் அப்படின்றது ஏன் அப்படின்னா வந்துட்டு இந்த காட்டுக்குள்ளே ஒரு 5 வாசல் இருக்குது. அந்த 5 வாசலில் 3க்கு மட்டும்தான் வழி இருக்குது, மீதி 2க்கு வழி இல்லை. அந்த வழி இல்லாத 2 மட்டும்தான் வந்து நம்ம அடுத்த இடத்துக்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒன்று. இந்த மீத 3 வந்துட்டு உங்களை வந்துட்டு பழி வாங்கக்கூடிய இல்லது உங்களை வந்து மரணிக்கக்கூடிய ஒரு 3 இடமா இருக்குது. இதில் எது வந்துட்டு இந்த 5 வழியில் யார் போய் எதை கண்டுபிடிச்சாங்க, என்ன வந்துட்டு ராஜேந்திரன் மீனாட்சி வந்துட்டு அங்கே அவங்க என்ன வச்சுருந்தாங்க. இங்கே இந்த ஜெயந்தி கலாதரன் வந்துட்டு என்ன கண்டுபிடிச்சாங்க அப்படின்றதான் வந்து இந்த சுவாரஸ்யமான கதையோட கிளைமேக்ஸு. இந்த கதை வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்துட்டு காதல் கதையாக போயிட்டு இருந்தாலும் அடுத்தடுத்த ஜேர்னலில் ட்ரெஷர் ஹண்ட் போகும், அப்புறமேட்டு வந்துட்டு ஒரு இன்வெஸ்டிகேட்டிவாக போகும், அப்புறமேட்டு வந்து போர் தந்திரங்கள் எப்படி இருக்கும், அப்புறமேட்டு சூழ்ச்சி, வஞ்சகம், இந்த மாதிரி ஒரு ஜேர்னலையும் தொட்டு போகும். இதே மாதிரி இதில் வந்துட்டு நிறையா இதை தொட்டு போய் இந்த காதலை வந்துட்டு எப்படி வந்துட்டு பிரதானமாக கொண்டு போயிருக்கார் அப்படின்றதான் வந்துட்டு இந்திரா சௌந்தரராஜனோட கைவண்ணமே. இந்திரா சௌந்தரராஜன் புக்கு நான் நிறையா படிச்சிருக்கேன். அதில் நிறையா இதில் வந்து சித்தர் ஜாலம் இந்த மாதிரி நிறையா இது இருக்கும். அதிலிருந்து முழுக்க முழுக்க மாறுபட்ட ஒரு கதையாக தான் இந்த புக்கு இருக்குது. அதுவும் வந்துட்டு ரெண்டு கதை, அன்றும் இன்றும் அப்படின்ற மாதிரி ரெண்டு ஜேர்னரை தொட்டு ஒரு வித்தியாசமாக இருக்கும். உங்களுக்கு இந்த மாதிரி வந்துட்டு ஒரு ரெண்டு கதைகளை அன்றும் இன்றும் ஒரு இன்வெஸ்டிகேட்டிவ் ஒன்று படிக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு இது இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இந்த புக்கை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த புக்கை வாங்குறதுக்கான லிங்க்கை நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கண்டிப்பாக இந்த புக்கை வாங்கி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்துட்டு இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் நம்மளோட கமெண்ட் பாக்ஸ் தெரிவிங்க. இல்லை அப்படின்னா என்னோட மெயில் ஐடிக்கும் நீங்கள் சொல்லலாம். இன்னும் இதே மாதிரி நம்ம சேனலில் வந்து நிறையா ஜேர்னல்ஸ் ஆஃப் புக்ஸை வந்து நம்ம வந்து ரிவ்யூ பண்ணியிருக்கோம். அதெல்லாம் பார்க்கணும் அப்படின்னா அந்த சேனலை நீங்கள் வந்துட்டு ப்ரௌஸ் பண்ணி பார்த்தாலே உங்களால் கண்டுபிடிக்க முடியும். உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.